Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம கார்டனில் கருவேப்பிலை செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுல முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா கருவேப்பிலை. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சட்னி செய்கிறது, கருவேப்பிலை பொடி பண்ணுறது, இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை செடி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே அமைதியாக நின்று ரசிப்பேன். எனக்கு அந்தளவுக்கு வந்து இந்த கருவேப்பிலை செடி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எவ்வளோ தான் தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம வளர்த்தாலும் இது மாதிரி மழை வந்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலை செடியோட அழகே வேறையாக இருக்கும். இந்த மாதிரி செழிப்பாக நல்லா கருவேப்பிலை செடி பாருங்கள், செழிப்பாக வந்து நல்லா வளர்ந்து வந்திருக்கு. நிறைய நேரம் யோசிப்பேன். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா இந்த செடியில் இலை இல்லாத எதுவுமே இல்லாத இருக்கும் போதெல்லாம் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த கோடை மழை மழை வந்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து அவ்வளோ அழகாக வளர்ந்து வந்திருக்கு. கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. இனிமேல் இதில் இருந்து எடுத்து இலைகளை எடுத்து நம்ம வந்து பொடி பண்ணிக்கலாம். அடிக்கடி சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். பெண் குழந்தைங்க இருக்கிற இடத்துல கருவேப்பிலை சட்னி ரொம்பமாக செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து முடி நல்லா வளர்ந்து வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இது மாதிரி செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்குங்கிறதையும் சொல்லு.